Bigg Boss லைவ்ல ஆதிரை மூலியமாக வெடித்த ஒரு பிரச்சனை, அது கமருதீன் மற்றும் அரோராவுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா போச்சு. அரோரா முன்ன மாதிரி இல்லை, வேற மாதிரி இருக்கா அப்படின்ற மாதிரி ஒரு சில பல கேள்விகள் கேட்குறாங்க. இதுல குறிப்பா வினோத்துக்கு எதிராக ஒரு கேள்வி கேட்டாலாம், அதனால அரோரா மாறி போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி விஷயம் இருக்கு. இன்னொரு பக்கம் ஒரு பாயிண்ட்ல கமருதீன் கிட்ட அரோரா மாட்டிக்கிட்டாங்க வசமா அப்படின்றதையும் பார்க்க போறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா இந்த வீடியோ பல பேருக்கு போய் சேர்ந்துரும். எனக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறந்துடாதீங்க கைஸ், மறந்துடாதீங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ என்ன பண்ணிட்டாங்க, ஆதிரை, அரோரா மற்றும் கமருதீன். அங்கே என்ன ஆச்சுன்னா, ஆதிரை ஒரு பிரச்சனை, நாயின்றத வார்த்தை ஏதோ ஒன்று பயன்படுத்தியிருக்காரு போல கமருதீன். அதை வந்து கேட்குறாங்க. கேட்கும்போது கமருதீன் ரியாக்ட் பண்ணிட்டு இப்போ என்ன நான் இதுதானே பண்ணணுன்ற மாதிரி அரோரா கால்லயே விழுந்து சாரி அப்படின்ற ஒரு சாரியே கேட்குறாரு. அங்க ஒரு பக்கம் ஆதிரை போயாச்சு. இதை வந்து கொஞ்சம் கமருதீன் கொஞ்சம் இதுவாயிட்டார். சாரின்னு கேட்டாரா, வெளியே வந்து பல பிரச்சனைகள் கேட்கறாங்க. சரி, எதுக்கு நியாய மேட்டர் அவ சொல்றா, எதுக்கு இந்த மாதிரிலாம் எடுத்துட்டு வரா அப்படின்னு கேட்கும்போது, நமக்குள்ள ஃப்ரெண்ட்ஷிப் ஒரு மாதிரி ஆயிடுச்சுலடா அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, இல்ல எனக்கு கன்ஃபியூஷனா இருக்கு, there is no ரொமான்டிக்னு சொன்னேன், it is க்ரோவிங்னு சொன்னீங்க, அப்புறம் பார்த்து என்னதான் பார்த்து பேசணும், எதுக்கு ஒதுக்குற, எனக்கு புரியல, எனக்கு நான் தான் அதெல்லாம் பார்த்து எல்லாம் பார்த்துக்கலாம்னு சொன்னேன், எதுக்கு ஒதுக்குறேன்ற மாதிரி கேட்குறாங்க. ஸோ கமருதீனுக்கு பேசிக்கலாவே அரோராவோட ஃப்ரெண்ட்ஷிப்பும் வேணுமா, பார்வதியும் வேண்டாமா, இதனாலதான் கான்ஃபிளிக்ட் வருதுன்னு அந்த பொண்ணு விலகுது. திரும்ப இவர் வேண்டும்னா எனக்கு புரியல, திரும்ப நீங்க இந்த ட்ரையாங்கிளே ஓட்டிட்டு ஓட்டிட்டு போலான்னு முடிவு பண்ணிட்டீங்களா கமருதீன் சார், இந்த ட்ரையாங்கிளே ஓட்டிக்கிட்டு நீங்க ஃபைனல்ஸ் வரையும் போயிடலான்னு பிளானா என்ன அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தோணுச்சு. அதனால என்ன சொல்லிட்டாங்க, ஃப்ரெண்டால தாங்க பிரச்சனை, அதனால தாங்க நான் ஒதுங்குறேன் அப்படின்னு. இல்ல யாரோ மாதிரி பேசுற, யாரோ பிரச்சனை பண்ற மாதிரி சொல்லுங்க. இங்க பாருப்பா, எனக்கும் அவங்களுக்கும் செட் ஆக மாட்டுது, இதனால வந்து எனக்கு பிரேக் அவுட் ஆகுது, எனக்கு ஹார்ட்ஷிப் இருக்கு, ஸோ அதனால உன்னை கட் ஆஃப் பண்றேன், கட் ஆஃப் பண்ணதால தான் இப்போ என்னால் போல்டா ப்ளே பண்ண முடியுது, என்னால் ஓப்பனா பேச முடியுது, உனக்கு அவங்க மேல கண்ணு முன்னா அவங்க தான் வராங்க, இதெல்லாம் இருக்காங்களே, அது நீ அவங்க கூட வச்சுக்கப்பா, எனக்கு எதுக்கு இந்த பிரச்சனை, நான் விலகுறேன்றதை சொல்லிட்டேன்ற மாதிரி அரோரா சொல்றாங்க. ஓகே ஓகே ஓகே, நீ பேசாத, நீ புதுசா ஜாயின் பண்ணி பேசுறவங்க கிட்ட போ, ஸோ இன்னொருத்தி பேச விடுற பத்தியா அப்படின்ற மாதிரி. என்னன்னா, அவர் ஆதிரை வந்து கமருதீனை கேள்வி கேட்ட உடனே அவருக்கு ஒரு மாதிரி பொறுத்துக்க முடியல. அதை வந்து அரோரா சப்போர்ட் பண்ணலையா கமருதீனுக்கு, அதனால இவர் வந்து இப்படி ரியாக்ட் ஆகி பேசுறாரு. ஓகே, உடனே வினோத் வந்து நீ எப்படி வேற மாதிரி மாதிரிக்க, கழட்டி விட்டு ஓடுற பத்தியா, இப்பதான் நான் பார்த்தேன் கொஞ்ச நாளா, நீ வந்து ஆளுக்கு ஏத்த மாதிரி மாறிக்கிறாரோரா, நீ கழட்டி விட்ட பத்தியா எங்களை அப்படின்ற மாதிரி பேசுறாரு. ஜால்ரான்ற சொல்ற வார்த்தையை வந்து வினோத்துக்கு எதிராக எவனும் கேள்வி கேட்கக்கூடாதா? வினோத்துக்கு எதிராக அந்த பொண்ணு ஜால்ரான்னு சொன்னாரு, அதை கேள்வி கேட்டது, அதுக்கு வினோத் இங்க இடத்துல வந்து ரியாக்ட் பண்றாரு. ஓ, வினோத் என்ன பண்ணாலும் அப்ப கேள்வி கேட்காம இருக்கணுமா அப்படின்றதான் என்னோட கேள்வி. கேள்வி கேட்டது ஒரு குத்தமாப்பா அப்படின்றதான் எனக்குமே தோணுச்சு. உடனே எதுக்கு நான் இதை பாருங்க, பர்சனல் ரீசன்ஸ் எதுக்கு நாமினேஷன் பண்ணீங்க, நான் பர்சனல் ரீசன்ஸா நான் பண்றேன், அதுவும் வந்து இங்க கேட்டு அங்க கேட்டுலாம் நான் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது, நான் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி அரோரா சொல்லிடுறாங்க. உடனே இந்த அம்மா தான் லெட்டர் எழுதி எல்லாத்தையும் போட்டிருக்காங்க, இதெல்லாம் பண்ணியிருக்காங்க, எதுக்கு அப்பெல்லாம் பண்றா, எதுக்கு இதெல்லாம் இது பண்றன்ற மாதிரி கமருதீன் கேட்கிறாரு. மொட்டை கடுதாசி எழுதுறது அந்த பொண்ணோட விருப்பம், நாமினேஷன் அந்த பொண்ணோட விருப்பம், இது எப்படி கமருதீன் கேள்வி கேட்க முடியும்னு தெரியல. ஆனா அதுல கமருதீன் கேட்ட ஒரு வேலிட் பாயிண்ட் என்னன்னா, என் பேரை போய் எதுக்கு பயன்படுத்துறேன், என் பேரை பயன்படுத்திருக்க கூடாதுல்ல அப்படின்னும் போது நான் பேரை பயன்படுத்தலைன்னு சொன்னாங்க. அது ரீசன்ஸ் எப்படியா இருந்தாலும் கமருதீன் கனெக்ட் பண்ணி தான் வருது. ஸோ அந்த வகையில கமருதீன் கேட்ட அந்த ஒரு கேள்வி கரெக்ட். என் பேரை பயன்படுத்தாம சொல்லு, அப்புறம் எப்படி நீ சொல்றன்ற ஒரு பாயிண்ட் கரெக்ட். அது ஒரு பக்கம். அதை தாண்டி நீ இன்னும் 3 வாரமா அந்த பொண்ணு எவிண்ட் ஆயிட்டா, அதை கோல் முட்டி விடுறதெல்லாம் நீ வந்து பண்ணிருக்கியா, இதெல்லாம் பண்ணிருக்கியா, எனக்கு உன் ஃப்ரெண்ட்ஷிப்பே வேண்டாம் போ அப்படின்றதையும் சொல்லிடுறாங்க. நம்ம அப்படிலாம் பேசுனதே இல்லையா, இந்த மாதிரி ஆட்கிட்டலாம் நான் பேசவே கிடையாது, கிளம்பு கிளம்புன்ற மாதிரி கொஞ்சம் ரூடா அந்த கமருதீன், பழைய கமருதீன் பார்ப்போம்ல, அந்த கமருதீன் வந்தார். ஓகே, வெளியே கமருதீன் வந்த உடனே உள்ள உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா, எனக்கு இப்போ வந்து கமருதீன் இவரு கானா வினோத் பாரமே போயிடுச்சு, அரோராவை வந்து ஏத்தி விட்டு, அரோராவை ஏத்தி விட்டு தான் இப்படி பேசுறா, இப்ப சரியான முட்டாள் மாதிரி பேசுறா அப்படின்ற மாதிரி கானா வினோத் சொல்றார். யாரு? அரோரா. அரோரா கிட்ட டிபேட் போக சொல்லுங்க கொஞ்சம் கானா வினோத்தை, அந்த பொண்ணு முட்டாள் மாதிரி பேசுதா தெளிவா பேசுதான்னு தெரியும். இவர் வந்து இவருக்கு எதிராக அந்த ஜால்ரான்ற கேள்வி கேட்டதுக்கு அவர் வந்து இப்படிலாம் ரியாக்ட் பண்றாரு. ஓகே, உடனே வந்து கமருதீன், அந்த பொண்ணு எவ்வளவு கேவலமான ஆளு, எப்படி கேவலமான ஆளு, வாங்க போங்கன்னு பேசுறா, இதெல்லாம் பண்றா, இதெல்லாம் ரொம்ப தப்பு தானே, வாங்க போங்கன்னு கூப்பிட்டது தப்பா மக்களே, நான் என்ன கேட்கிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி ஃப்ரெண்ட்ஷிப்பா இருந்திருக்காங்க, அப்ப நிறைய விஷயங்கள் பேசியிருக்கீங்க. இப்ப அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பே வேணான்ற மாதிரி அந்த பக்கம் கட் பண்ணதுக்கு அப்புறம் வாங்க போங்கன்னு தானே பேச முடியும், அதுக்குன்னு இப்படியா பேச முடியும்? அதைத்தான் வாங்க போங்கன்னு பேச முடியாது. வெளியே இருந்தா அவ்வளவுதான் பாத்துக்க, வெளியே இருந்தா அவ்வளவுதான்ற மாதிரி வார்த்தை விட ஆரம்பிக்கிறார். ஓகே, அங்க போய் பிரஜன் கண்ட்ரோல் பண்றாரு, இதெல்லாம் பண்ணாத கண்ட்ரோல் பண்றாரு. ஓகே, இந்த பாரு, நான் தான் உன் சைடே வரவே இல்லையே, இதுல மரியாதை இல்லாம பேசினா உனக்கு கோவம் வருதா கமருதீன், மரியாதையோட தானே பேசணும் அப்படின்னும் போது, இல்ல அவ்வளவுதான் புதுசா போய் சேர்ந்து ஏதோ பண்ற, புதுசா வந்துட்டான்னு புதுசா போய் சேர்ந்து நீ என்ன பண்ற, என்னை பத்தி கிழிகின்னு கிழிச்சால என்ன பண்ற நீ, உனக்கு அறிவு இல்லையா, என்னை பத்தி கிழிக்கிறா உனக்கு அறிவு இல்லையா, நீ எனக்காக பேச மாட்டியா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஒரு பாயிண்ட் எடுக்கிறா போல. இல்ல அரோரா போன இப்படிலாம் என்னை பத்தி கிழின்னு கிழிச்சா உனக்கு அறிவு இல்லையான்னு சொன்ன உடனே, துஷாரை பத்தி பேசாத அரோரா, துஷாரை பத்தி பேசாத, பாருவோட கேமை பத்தி பேசாத அப்படின்ற மாதிரி ஒரு சென்டென்ஸ் வருது அந்த இடத்துல. ஓகே, என்ன சொல்லிட்டாருனா கமருதீன், துஷார் வெளியே போனதுக்கான காரணமே நீ தான், துஷார் தான் முழு காரணம், நீ வெளியே போய் நீ தான் அவனை கேமை காலி பண்ணிட்டு போன அப்படின்றதான். ஸோ அதை ஒத்துக்கிறேன், துஷாராலையும் அரோராவால் ரெண்டு பேரால தான் அவங்க கேம் காலி பண்ணிச்சு, அதுக்கு ஒரு மெயின் காரணம் அரோரா தான். துஷார் வெளியே போனதுக்கான காரணமே அரோரா தான், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது எனக்கு. அந்த ஒரு பாயிண்ட் வந்தாங்க. ஸோ நீ துஷார் கேம் விளையாட போனதுக்கு நீ தான் காரணம் அப்படின்ற மாதிரி இவர் சொன்ன உடனே, துஷாரை நீ தான் கூப்பிட்டு வந்த, எப்படி துஷாரை நீ தான் கூப்பிட்டு வந்தியா, நீ தான் இப்பெல்லாம் பண்ணியா அப்படின்ற மாதிரி கேட்கும் போது மாத்தி மாத்தி ஆர்குமெண்ட் நடக்குது. ஒரு பாயிண்ட்ல அரோரா உடஞ்சிடுறாங்க, அரோரா உடஞ்சி ரியாக்ட் பண்றாங்க. ஓகே, நான் எதுக்கு எல்லா இடத்துலயும் எனக்காக துஷார் இருந்திருக்கான், அவனுடைய ஞாபகம் இருந்திருக்கு, இதெல்லாம் இருந்திருக்கு. இப்போ நீ தனித்தனியா ஒரு கேம் விளையாடுற, தனித்தனியா இப்போ பயங்கரமா டிராவல் பண்றல, அதை ஏன் நீ துஷாருக்கு சொல்லி தரல, அதை ஏன் நீ துஷாருக்கு இது பண்ணல அப்படின்ற மாதிரி கமருதீன் துஷாருக்காக பயங்கரமா பல விஷயங்கள் பேசிட்டு, அதுல என்ன அந்த ஆட்டிடியூட், அந்த ப்ரோமோ எல்லாம் பாத்தீங்களா, அந்த மாதிரி அந்த லாங்குவேஜும் அந்த பாடி ஆட்டிடியூடும் இது எல்லாமே வந்துச்சு. த்ரெட்டன் லிட்ரலி வந்து ஒரு மிரட்டுற தோணி இருக்குல்ல, அந்த மிரட்டுற தோணியில தான் பண்ணாரு. பட் இந்த இடத்துல அரோரா மேல தப்பு இருக்கு, இந்த துஷார் மேட்டர்ல அரோரா மேல தப்பு இருக்கு. அதுல எந்த ஒரு பாயிண்ட் வச்சுமே அரோராவால டிஃபெண்ட் பண்ண முடியல, அங்கேயே திக்கி திணறாங்க. அந்த ஒரு பாயிண்ட்ல அரோராவால பதில் சொல்ல முடியாம தவிச்சிட்டு இருக்காங்க. ஓகே, இதுல என்னன்னா இப்போ அரோரா வந்து ஆதிரியோட பேச்சு கேட்டு தான் இதெல்லாம் ரியாக்ட் பண்றாங்கன்னு ஒரு பாயிண்ட் சொல்றாருல. இல்ல இல்ல, சோ கமருதீனோட ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ணுன்றது முன்னாடியே எடுத்த டிசிஷன், அது அரோராவால தான் அப்படின்றதே வந்து not acceptable. என்னால அது என்னால பாக்குறவங்களுக்கும் அப்படிதான் தோணும். ஆனா இவர் வந்து அரோராவால இப்படி ஆயிட்டாங்கன்ட்டு, ஏன்னா ஆதிரி வந்ததுக்கு அப்புறம் கேள்வி கேட்கறாள், கமருதீனும் கேள்வி கேட்கறா, இதை வந்து இவங்களால அக்செப்ட் பண்ணி ஏத்துக்க முடியல. உடனே அரோரா என்ன பாயிண்ட் கேட்கறா, சோ இப்ப நீ எதுக்கு பொசசிவ் ஆகுற, நான் வந்து உனக்கு ஃப்ரெண்டு தானே, நான் அரோரா கிட்ட ஆதிரி கிட்ட பேசினா உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி பயங்கரமான வாக்குவாதங்கள், பயங்கரமான சண்டை மாத்தி மாத்தி பேசுது. இல்ல கமருதீன் வந்து கொஞ்சம் அது அந்த that so rude அப்படின்ற மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்கு. அடுத்ததாக இன்னொரு பக்கம் வந்து என்ன பண்றாரு கானா வினோத், எனக்கும் ஆதிரிக்கும் சண்டை, நீ எதுக்கு நடுவுல வந்த? அதே மாதிரிதான் இப்ப நீ நடுவுல கானா வினோத் பேச வருவாரு, இப்ப நடுவுல வராதீங்க, நாங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கோன்ற மாதிரி சொல்லிடுவாங்க. அப்ப வந்து கானா வினோத் என்ன கேட்பாருன்னா, இப்ப நாங்க ரெண்டு பேரும் லிவிங் ஏரியால பேசும்போது நீ எல்லாம் வந்தல, இப்ப நான் உள்ள வந்து பேசுவேன், அப்பெல்லாம் நீ பேசுவ, நீ மாறிட்ட, இதெல்லாம் பண்ணிட்டேன்ற மாதிரி இங்க பேசுறாரு கானா வினோத். அது வந்து பொதுவுல அவங்க அட்ரஸ் பண்றாங்க, நீங்க பொதுவா ஒரு வார்த்தை சொன்னீங்க, அதை கேட்டாங்க. இது இவங்க ரெண்டு பேரோட தனிப்பட்ட விஷயம், அதனாலதான் உள்ள வரக்கூடாதுன்னு அந்த பொண்ணு சொல்றாங்க. அந்த இடத்துல கானா வினோத் வந்து ரியாக்ட் பண்றாரு, சூப்பரா பண்றாரு. அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு கமருதீன், உன்னோட ஃப்ரெண்ட்ஷிப்பே எனக்கு தேவையில்ல, இதெல்லாம் பண்ண தேவையில்ல அப்படின்னு. எனக்கும் உன் ஃப்ரெண்ட்ஷிப் வேண்டாம்டா, நான் வேணான்ட்டு தான் வேலைக்கு போறேன், நீ வந்துரு வந்துரு. இப்ப என்னன்னா இவருக்கு வேணுமா அரோராவோட ஃப்ரெண்ட்ஷிப்பும் வேணுமா, பார்வதியோட ஃப்ரெண்ட்ஷிப் இதுவுமே வேண்டும்ன்ற மாதிரி, அதனாலதான் பிரச்சனை வருது. அந்த பொண்ணு விலகுறன்றதையும் இது இல்லை. ஆனா இந்த ஆர்குமெண்ட்ல கமருதீன் வச்ச ரெண்டு பாயிண்ட் வேலிடா இருந்தது. என் பேரை எடுத்துடக்கூடாது நாமினேஷன்ல அப்படின்றதா இருக்கட்டும். ரெண்டாவது துஷார் போனதுக்கு நீ ஏன் காரணம், ஒன் ஆஃப் the reason அப்படின்னு. ஆனா அதுக்கு நடுவுல ஒரு கேள்வி கேட்டிருப்பாங்க அரோரா, இதெல்லாம் மனசுல வச்சுட்டு தான் என்கிட்ட பேசுனியா, அதை அப்பயே ஓப்பனா சொல்லிருக்க வேண்டியது தானே, நான் பிரேக் அவுட் ஆனதுக்கு அப்புறம் எனக்கு ஆறுதல் பண்ற மாதிரி வந்ததெல்லாம் நடிப்பா அப்படின்றத ஓப்பனா கேட்டிருப்பாங்க. அது கரெக்டா இருந்துச்சு. இப்ப இந்த ஒரு விஷயம் உனக்குள்ள இருக்குதுன்னா அது ஓப்பனா கன்ஃபஸ் பண்ணிருக்கலாம்ல, அது ஏன் நீ சொல்லல, அது சொல்லியிருக்க வேண்டியது தானே அப்படின்ற ஒரு பாயிண்டா இருக்கட்டும். இவ்வளவு மனசுல வச்சு பேசுறது எனக்கு இதுவா இருக்குன்ற மாதிரி சொல்லி முடிச்சு விட்டாங்க. அதுக்கப்புறம் வெளியே வந்து ஒரே அழுகை, அதை வந்து எஃப்ஜே கண்ட்ரோல் பண்ண, சபரி கண்ட்ரோல் பண்ண, அதெல்லாம் வந்து முடிச்சுட்டு அப்புறம் கனி அண்ட் விக்ரம் கூட பேசிட்டு, நான் இவனை விட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் கேம் விளையாட போறேன், அவ கிடக்குறா அப்படின்னு நம்ம என்ன ஒரு டைலாக் சொல்லியிருப்பாங்களே, இதுக்கப்புறம் இவனை விட்டு வந்தா நீ என்ன கிளி கிளி கிளிக்கிறேன் பாரு, யாரும் வந்தாலும் வரட்டும் நான் பாத்துக்கிறேன், இப்ப இருக்கிற மைண்ட் செட்ல யாரா இருந்தாலும் வச்சு செஞ்சு விட்டுருவேன். அதே மாதிரி செத்துருவாவே ஏதோ ஒரு டைலாக் விட்டாங்க, அது டைலாக் கரெக்டா ஞாபகம் வர மாட்டேங்குது. அந்த டைலாக்கே தேவையில்லாத ஆணி, அதை வந்து அரோரா வாயில விட்டு ஃப்ரஸ்ட்ரேஷனை வெளியப்படுத்துறாங்களா, ரொம்ப தப்பு அரோரா. பாயிண்ட் எல்லாம் பேசினாலுமே நீ you must control your words அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது இந்த வீட்டுல பலரும் பண்றாங்க, அதுல நீங்களும் போய் விழுந்து காலியாவாதீங்க அப்படின்றத சொல்லிட்டு வீடியோ முடிக்கிறேன். Bye guys.